வணக்கம் நண்பர்களே. தை அமாவாசை 2025 சிறப்புகள் மற்றும் பின்பற்றக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்வோம். நமது இந்து தர்மத்தில் விரத முறைகள், சம்பிரதாயங்கள் ஆகியவற்றை பின்பற்றுவது முக்கிய கடமையாக கருதப்படுகிறது. அதிலும் அமாவாசை அன்று நம் முன்னோர்களுக்கு விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுப்பது மிக முக்கியமானதாக கருதப்படுது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்தாலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ரொம்ப சிறப்பானதாக பார்க்கப்படுது. சூரியன் தை மாதத்துல மகர ராசியில சஞ்சரிக்கும் காலம், அதாவது சனியின் வீடான மகரத்துல சனியின் தந்தையான சூரியன் பிரவேசிக்கிறார். இதனால சூரியனை பித்ருக்காரகன்னும், அதாவது தந்தை வழி உறவினர்கள்னும், சந்திரனை மாத்ருக்காரகன்னும் தாய் வழி உறவினர்கள்னும் நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கிறாங்க. சூரியனும் சந்திரனும் சனியின் வீட்டில் சஞ்சரிப்பதால தை அமாவாசை கூடுதல் சிறப்பானதா பார்க்கப்படுது. இவ்வளவு முக்கியத்துவம் உள்ள தை அமாவாசையில ஆண்கள் மற்றும் பெண்கள் என்ன செய்யணும், செய்யக்கூடாது, அமாவாசை தினத்துல எந்தெந்த காய்கள் சமைக்கணும், எந்தெந்த காய்கள் சமைக்கக்கூடாது, தர்ப்பணம் கொடுத்த பிறகு எப்படி வழிபாடு செய்யணும், எதுவெல்லாம் தானமா கொடுக்கலாம், அன்று மாலையில எப்படி வழிபாடு பண்ணணும், எல்லாத்தையும் தெளிவா இப்ப பார்க்கலாம். அதற்கு முன்னதா இந்த வருஷம் தை அமாவாசை எப்ப வருதுன்னு பார்க்கலாம். 2025 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 8:10 அமாவாசை திதி தொடங்கி 29ஆம் தேதி புதன்கிழமை இரவு 7:21 அமாவாசை திதி முடியுது. 29ஆம் தேதி புதன்கிழமை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உகந்த நாள் சொல்லப்படுது. எப்பவுமே ஆடி அமாவாசை நாள் அன்று பித்ருலோகத்திலிருந்து வரும் நம் முன்னோர்கள் 6 மாத காலம் இங்கிருந்து நம்மள ஆசீர்வாதம் பண்ணிட்டு தை அமாவாசை அன்னைக்கு நம்மளோட ஆத்மார்த்தமான வழிபாட்டை ஏத்துக்கிட்டு முழு மனதோடு நம்மள ஆசீர்வாதம் பண்ணிட்டு பித்ருலோகம் போவாங்கன்னு ஆன்மீகம் மற்றும் சாஸ்திர நூல்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. நாம முதலாவதா இறந்த பெற்றோர்களுக்கும் நம் முன்னோர்களுக்கும் செய்யப்படும் திதிகள் ஒருவருடைய தலையாய கடமையாகும். இதை எந்த லாபத்தையும் எதிர்பார்த்து செய்யப்படுறது கிடையாது. ஒவ்வொரு அமாவாசையிலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்களின் குடும்பம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் மென்மேலும் சிறந்து விளங்கும்னு சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. முன்னோர்கள் இறந்த திதி தெரியாதவங்க ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளய அமாவாசை, தை அமாவாசை தினங்கள்ல திதி தர்ப்பணம் கொடுக்கிறது உகந்ததா சொல்லப்படுது. நம்ம அம்மா அப்பா முன்னோர்கள் உயிரோடு வாழ்ந்த காலங்கள்ல அவங்கள சரிவர கவனிக்காததால அவங்க அனுபவிச்ச துன்பங்கள் எல்லாமே பாவத்தின் வடிவமா அவங்க கவனிக்க தவறியவங்களுக்கு வந்து சேரும்னு நம்பப்படுது.
பித்திருக்கள் இறந்த பிறகு பித்ருலோகம் போவாங்க. அவங்களோட ஆன்மா சாந்தி அடைய அவங்களுக்கு மறக்காம தர்ப்பண காரியங்களை நம்ம செய்யணும். அதனால அவங்க மகிழ்ச்சியோட சந்ததியினரை ஆசீர்வாதம் செய்வாங்க. அவங்க நமக்கு வரும் தீமைகளை தடுத்து நிறுத்துவாங்க. ஒருவன் தன் தாய் தந்தைக்கு சிராத்தம் செய்யாமல் எனக்கு செய்யும் பூஜைகளை நான் ஏற்றுக்கொள்வதில்லைன்னு பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணு சொல்றதுல இருந்தே அதோட முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பித்ரு சாபம், பித்ரு தோஷம் எப்படி உண்டாகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. தந்தை வழி மற்றும் தாய் வழியில இறந்து போன நமது முன்னோர்கள் தான் பித்துருக்கள். நமது பித்துருக்கள் நமக்கு உடல் உயிர் கொடுத்துட்டு சொத்தும் வச்சிட்டு போறாங்க. அதை எல்லாத்தையும் நாம தான் அனுபவிக்கிறோம். அது மாதிரி தான் நம்ம பித்திருக்கள் செய்த பாவ புண்ணிய பலனையும் சேர்த்துதான் நாம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதுதான் விதியும் கூட. நம்மோட வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்கள் எப்பவும் நம்ம நலனைத்தான் விரும்புவாங்க. நம் முன்னோர்கள் நம்மோட வாழும்போது அவங்கள பேணி பாதுகாத்து உணவு கொடுத்திருக்கணும். அதே மாதிரி அவங்க இறந்த பின்னாடியும் அவங்க பசிய போக்கணும். இதை தான் பித்ருக்கடன்னு சொல்றாங்க. நம்ம பித்ருக்கள் தான் தெய்வங்களோட அருளை நமக்கு எளிதா பெற்றுத்தரும் சக்தி உள்ளவங்க. நம்ம வேண்டுதல்களை எளிதா நிறைவேற்றி தருவாங்க. அமாவாசை அன்னைக்கு நம்ம பித்ருக்களுக்கு வழிபாடு செஞ்சு அவங்க பசிய போக்காம இருந்தா நம்ம பித்ருக்கள் வருத்தத்தோட பித்ருலோகம் போவாங்க. அந்த வருத்தம் தான் நமக்கு சாபமா மாறும். பித்ரு தோஷம்ங்கிறது ஜாதகத்துல உள்ள தோஷங்கள்லயே ரொம்ப வலிமையானதா சொல்லப்படுது. இந்த தோஷம் உள்ளவங்க வாழ்க்கையில படிப்பு, வேலை, திருமணம், மன வாழ்க்கை, குழந்தை இதுல ஏதாவது ஒன்று தீராத பிரச்சனையா இருக்கும். பித்ரு தோஷம் நீங்காம எந்த பரிகாரம் செஞ்சாலும் பரிகாரங்கள் பலன் அளிக்காது. அமாவாசை வழிபாடு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. யார் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கணும்னா தாய் தந்தை இல்லாத ஆண்கள் தர்ப்பணம் கொடுக்கணும். ஒரு ஆணுக்கு மனைவி இல்லைன்னா அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். இல்ல ஒரு குழந்தை தவறிடுச்சுன்னா அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆண்கள் அமாவாசை அன்னைக்கு அதிகாலையில எழுந்து குளிச்சிட்டு உபவாசம் இருக்கணும். முடிந்தவரை ஆறு, கடல், குளம், புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடி தர்ப்பணம் கொடுக்கிறது ரொம்ப விசேஷமானதா கருதப்படுது. சூரிய உதயத்துக்கு பின்னாடி சூரியனை சாட்சியா வச்சுதான் தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களோட கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறையின் பெயர்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது அவசியம். தர்ப்பணம் கொடுத்த பின்னாடி அதோடு விடக்கூடாது. வீட்டுக்கு வந்து நம் முன்னோர்களோட படம் இருந்ததுன்னா சுத்தம் செஞ்சு வடகிழக்கு திசையில தெற்கு பார்த்து வச்சு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு துளசி மாலை போட்டு ஒரு அகல் விளக்கு ஏத்தி வச்சு தலைவாழை இலை போட்டு அவங்களுக்கு பிடித்தமான சைவ உணவுகளை படைச்சு இனிப்பு, காரம், பழங்கள் எல்லாத்தையும் படையல் போடணும். அதற்கு பிறகு முன்னோரை மனதார வழிபடணும். சாமி கும்பிடும்போது குடும்பத்தில் உள்ள எல்லாருமே குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒன்னு சேர்ந்து நம்ம முன்னோர்களை வழிபடுறது நல்ல பலனை தரும். இலை போடும்போது ராகு காலம் யமகண்டம் பார்த்து போடணும். காகத்துக்கு சாப்பாடு வச்சு அது சாப்பிட்ட பிறகு விரதம் இருக்கிறவங்க சாப்பிடணும்.
முன்னோர்களுக்கு படைச்ச படையலை வீட்ல பெரியவங்களோ இல்லைன்னா விரதம் இருந்தவங்க சாப்பிடலாம். அடுத்ததா பெண்கள் காலையில எழுந்து குளிச்சிட்டு கணவன் தர்ப்பணம் கொடுக்கும்போது உதவி செய்யலாம். பெண்கள் கண்டிப்பா சாப்பிட்டுட்டு தான் விரதத்துக்கு சமைக்கணும். ஒரு அம்மா அப்பாவுக்கு ஆண் வாரிசு இல்லாம பெண் பிள்ளைகள் மட்டுமே இருப்பாங்க. அவங்க எங்க அப்பா அம்மாவுக்கு நாங்க அமாவாசை விரதம் இருந்து படையல் போடலாமான்னா போடக்கூடாது. சுமங்கலி பெண்கள் அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது. பெண்கள் சாப்பிட்டுட்டு எச்சில் படாம சமைச்சு படையல் போட்டு அவங்கள நினைச்சு சாமி கும்பிடலாம். அவங்க இறந்தப்ப காரியம் செய்யும் போது அவங்க மறுபிறவி எடுக்கிற வரைக்கும் தேவையானத செஞ்சிருவாங்க. கோயிலுக்கு போய் அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ணலாம். கோயில் வாசல்ல இருக்கும் ஏழை எளியவர்களுக்கு தயிர் சாதமும் தண்ணீரும் கொடுக்கலாம், அதுவே போதும். அமாவாசை அன்னைக்கு வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வெள்ளை பூசணி, இனிப்பு பூசணி, சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பிரண்டை, நெல்லிக்காய், மாங்காய், இஞ்சி, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, அவரைக்காய், கொத்தவரங்காய், பாகற்காய், புடலங்காய், பயத்தங்காய், பலாக்காய் போன்ற காய்களை சமைக்கலாம். கறிவேப்பிலை, மிளகு, கோதுமை, உளுந்து, வெல்லம் சேர்த்து சமைக்கலாம். அமாவாசை அன்னைக்கு சமைக்கக்கூடாத காய்கறிகளை பார்க்கலாம். முள்ளங்கி, சுரைக்காய், சௌசவ், கத்தரிக்காய், வெண்டைக்காய், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், முட்டைக்கோஸ், நூல்கோல், காலிஃப்ளவர், புரக்கோலி, பட்டாணி, வெங்காயம், பூண்டு, கோவைக்காய், பீட்ரூட், பச்சை மிளகாய், கொத்தமல்லி. இதெல்லாம் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் எந்தவித இடர்பாடும் ஏற்படக்கூடாதுன்றதுதான் எந்த உணவு இந்த நாள்ல எப்படி சாப்பிடணும், எப்படி தவிர்க்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அமாவாசை விரத அன்னைக்கு நம் உணவுல அதிக உப்பு மற்றும் நார் சத்துக்கள் அதிகமா உள்ள காய்களை அதிகமா சேர்த்துக்கணும். அதிக ஊட்ட சத்தான பொட்டாசியம், கால்சியம் அதிகம் உள்ள காய்கறிகளை தான் சமைக்கணுங்கிறது அறிவியல் ரீதியா சொல்லியிருக்கிறாங்க. அமாவாசை அன்னைக்கு என்னென்ன செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். வாசல்ல கோலம் போடக்கூடாது, அசைவம் கண்டிப்பா தவிர்க்கணும். முன்னோர் வழிபாடு முடியற வரைக்கும் தெய்வ வழிபாடு செய்யக்கூடாது. ஆண் பெண் இணையக்கூடாது. சமையல்ல பூண்டு வெங்காயத்தை சேர்க்கக்கூடாது. தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எள்ளை மத்தவங்கள்ட்ட இருந்து கடனா வாங்கக்கூடாது. அதே போல தரையில இருந்துகிட்டு தண்ணீர்ல தர்ப்பணம் செய்யக்கூடாது. அதே போல தண்ணீர்ல இருந்துகிட்டு தரையில தர்ப்பணம் பண்ணக்கூடாது. கிழக்கு திசை பார்த்தபடி அமர்ந்துதான் தர்ப்பணம் செய்யணும். அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டியதை பார்க்கலாம். குலதெய்வ வழிபாடு சிறந்த பலன் தரும். காகம், எறும்புக்கு சாப்பாடு போடலாம். பசுவுக்கு அகத்தி கீரை, கோதுமை தவிடு ஊற வச்ச பச்சரிசியில வெல்லம் கலந்து கொடுக்கலாம். அந்தணர்களுக்கு வஸ்திரம், செருப்பு, குடை, காய்கறி, மளிகை பொருள் தானமா கொடுக்கலாம். ஏழை எளியவங்களுக்கு உணவு, உடை தானமா கொடுக்கலாம். நம்ம செய்யற தானம் ஒவ்வொன்னையும் நம்ம முன்னோர்கள் பார்த்து நம்ம சந்ததியினர் தர்ம வழியில தான் வாழ்றாங்கன்னு மனமகிழ்ச்சி அடைவாங்க.
அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும். இன்னும் சில முக்கிய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பெண்கள் தங்களோட மாமியார் மாமனார் நம்ம வீட்ல அமாவாசை விரதம் இருக்கிற வழக்கம் இல்லை, அதனால நாம பண்ணலாமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அம்மா அப்பா உயிரோடு இருக்கும்போது நீங்க தர்ப்பணம் கொடுக்க கூடாது. ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கிற 4 பேருக்கு சாப்பாடு தண்ணீர் கொடுங்க, அதுவே போதும். வீட்ல மாமியார் மாமனார் இல்லாத நிலையில தன் கணவருக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை, தர்ப்பணம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவருக்கு பதிலா பெண்கள் கொடுக்கலாமா? அப்பவும் சுமங்கலி பெண்கள் கண்டிப்பா தர்ப்பணம் கொடுக்க கூடாது. கோயிலுக்கு போய் அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ணலாம். வீட்டுல எச்சிப்படாம சமைச்சு காகத்துக்கு சாப்பாடு வையுங்க, அதுவே போதும். கணவன் உயிரோடு இல்லைன்னா அந்த பெண்கள் விரதம் இருக்கலாம், தர்ப்பணம் கொடுக்கலாம். அமாவாசை வழிபாட்டுல காகத்துக்கு அதிக முக்கியத்துவம் தரப்படுது. அன்னைக்கு காகத்துக்கு சாப்பாடு வச்சு காகம் சாப்பிட்ட பின்னாடிதான் நம்ம சாப்பிடுற வழக்கம் நடைமுறையிலிருந்து வருது. சனி பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசல்ல இருப்பதாகவும் அது யமனோட தூதுவன்னும் சொல்லப்படுது. காகத்துக்கு சாதம் வச்சா யமலோகத்துல வாழும் நம் முன்னோர்கள் அமைதி அடைஞ்சு நமக்கு ஆசி வழங்குவதாவும் நம் சாஸ்திரங்கள் சொல்லுது. காகம் சாப்பாட்டை எடுக்கலைன்னா நம் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதா மக்களோட நம்பிக்கையா இருக்கு. அமாவாசை அன்னைக்கு பிதிர்களுக்கு பசியும் தாகமும் அதிகமா இருக்குமாம். அத போக்குறதுக்கு கருப்பு எள் கலந்த தண்ணீரை தர்ப்பணம் செய்யணும். அதனால முன்னோர்களின் பசியும் தாகமும் நீங்கி சந்ததியினரை வாழ்த்துவாங்க அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நம் முன்னோர்கள் அமாவாசை அன்னைக்கு தங்களுக்கு வழங்கப்படும் எள் தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்கு ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் காத்து நின்னுகிட்டு இருப்பாங்களாம். பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தை அமாவாசை சிறந்த நாளா கருதப்படுது. உத்தராயண புண்ணிய காலமான தை அமாவாசை அன்னைக்கு அவங்க மறுபடியும் தங்களோட உலகத்துக்கு புறப்படுவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து தங்கியிருந்து கிளம்பும் உறவினர்களை எப்படி நல்ல முறையில கவனிச்சு அனுப்புவோமோ அப்படி பித்திருக்களுக்கு தை அமாவாசை நாள்ல தர்ப்பணம் முதலிய வழிபாடுகளை செஞ்சு வழிபட்டு அனுப்பணும். இந்த மாதிரி செய்தா அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும். நீத்தார் கடன் செய்யறது மனிதனா பிறந்த ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய தலையாய கடமை. இதை செய்தால் பலன்கள் நிறைய கிடைக்குங்கிறது உண்மை. நம்ம இன்னைக்கு நல்லா வாழ்றோம், நம்ம ஏன் இதெல்லாம் செய்யணும், ஒதுக்கி தள்ளக்கூடாது. காரணம், நாம இன்னைக்கு அனுபவிக்கும் நற்பலன்களுக்கு காரணம் நம் முன்னோர்கள் சேர்த்து வச்ச புண்ணியம். அதை நம் பிள்ளைகளும் பெற்று பலனடைய அதை தொடர்ந்து செய்யணும். நாம இன்னைக்கு செய்தாதான் அதை பார்த்து நம் பிள்ளைகள் இதை தொடர்ந்து செய்வாங்க. தை அமாவாசை வழிபாடு செய்வதன் மூலம் பித்திருக்கள் நற்கதையை அடைவதும் திருப்தி அடைவதும் மட்டுமல்ல, நம் வாழ்க்கையில நற்பலன்களும் பெருகும். குறிப்பா கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். கடன் கடமைன்னு ஒரு பொருள் இருக்கு.
நாம நம் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடனை அடைச்சிட்டா நமக்கு உள்ள கடன் தானாவே அடைஞ்சிரும். பெரிய பிரச்சனைகளை சிறிய செயல்கள் மூலம் தீர்க்க முடியும். இல்லாதவங்க எள்ளு நீரும் இறைச்சு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் தருவதன் மூலம் மிகவும் எளிமையான முறையில நிறைவாக இந்த சடங்குகளை செய்யலாம். துளசி இலைகளை பறிச்சு முன்னோர் படங்களுக்கு போடலாம். எச்சிப்படாம வீட்ல செய்யற சாப்பாட்டை எள் கலந்து காகத்துக்கு வச்சுட்டு நாம சாப்பிடலாம். மாலையில கோயிலுக்கு போய் ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊத்தி தெற்கு பார்த்து வைக்கணும். நம் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையணும்னு மனதார வேண்டிக்கணும். தெய்வத்துக்கிட்ட பெறக்கூடிய ஆசீர்வாதத்தை விட நம் முன்னோர்களை வழிபட்டு அவங்களோட ஆசீர்வாதம் வாங்குறது தான் நம்ம குடும்பத்தை நல்ல முறையில வாழ வைக்கும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.